பிங்க் கலர் டிசைனர் சாரியில் தேவதை போல் ஜொலித்தாள் ரம்யா புதுமண பெண்ணின் பூரிப்பு அவள் முகத்திலே தெரிந்தது திருமணம் முடிந்து இரண்டு நாட்களே ஆகியிருந்தது இன்று மாப்பிள்ளை வீட்டாருக்கு விருந்து விதவிதமான உணவு வகைகள் தடபுடலாய் தயாராகி கொண்டிருந்தது காற்றில் மிதந்து வந்த மட்டன் பிரியாணியின் வாசனையை நாவில் நீரூற வைத்தது மாப்பிள்ளையின் அம்மா அப்பா முதலில் வந்துவிட்டனர் இன்னும் அரை மணி நேரத்தில் மித்த எல்லாரும் வந்து விடுவார்கள் செல்லமகளின் திருமணம் சீரும் சிறப்புமாக நடந்து முடிந்ததில் ராகவன் விசாலம் தம்பதியினர் மகிழ்ச்சி வெள்ளத்தில் மிதந்து கொண்டிருந்தனர் அப்பொழுது ராகவனின் மொபைல் ஃபோன் அழைத்தது ரம்யா அதை எடுத்துட்டு போய் அப்பாவிடம் கொடுத்தாள் ஹலோ யார் பேசுறது சார் நாங்கள் ஜிஹெச்ல இருந்து பேசுறோம் இங்க ஒரு டெட் பாடி இருக்குது யாரும் இல்லை அனாதையாம் போலீஸ் உடனே டிஸ்போஸ் செய்ய சொல்லிட்டாங்க உங்களுக்கு தகவல் சொல்ல சொன்னாங்க இப்போவே வா எங்கள் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் சரி சரி நான் பிரகாசத்துக்கு ஃபோன் செய்து பார்க்கிறேன் ஹலோ பிரகாசம் நான் ராகவன் பேசுகிறேன் எங்கே இருக்கீங்க சார் நான் குலதெய்வம் கோவிலுக்கு சாமி கும்பிட குடும்பத்தோட உடன் குடி வந்திருக்கிறேன் என்ன விஷயம் சார் இல்லை இல்லை வேற ஒன்றும் சும்மா தான் கூப்பிட்டேன் பிரகாசம் நீங்கள் எல்லோரும் நல்லா வேண்டிக்கிட்டு வாங்க என கூறிவிட்டு ஃபோனை வைத்தவர் சற்று நேரம் யோசித்தார் பின் அணிந்திருந்த புது பேண்ட் சட்டையை கலட்டி வேட்டி சட்டையை மாட்டிக்கொண்டார் இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த ரம்யாவுக்கு முகம் மாறி விழி கண்ணீர் துளி எட்டி பார்த்தது அப்பா எங்க கிளம்புறீங்க எங்கள் அத்தை மாமா எல்லாம் வந்துட்டாங்க இன்னும் கொஞ்ச நேரத்துல விருந்துக்கு எல்லோருமே வந்துடுவாங்க இந்த நேரத்துல ட்ரெஸ்ஸை மாத்திக்கிட்டு எங்க போகிறீங்க அதற்குள் சத்தம் கேட்டு வந்த விசாலம் மெல்ல அரைக்கதவை சாத்தினாள் அம்மா அப்பாவே பாருங்கம்மா என்னதான் சேவை செய்கிறதா இருந்தாலும் பெத்த பொண்ணு ஏறின தாலி கயிறின் மஞ்சள் ஈரம் கூட இன்னும் காயவில்லை அதுக்குள்ள மறுபடியும் அநாத பணத்தை அடக்கம் செய்ய கிளம்பிவிட்டார் என கூறி அழுதாள் ரம்யா வர்றவங்களுக்கு தெரிஞ்சா என்ன நினைப்பாங்க எதுக்கும் ஒரு நேரம் காலம் இல்லையா இதை கேள்விப்பட்டா என் மாமியார் வீட்ல என்ன மதிப்பாங்களா அப்பாவை மட்டம் தட்டி பேசினா என்னுடைய மனசுதான் தாங்குமா என சரமாரியாக கேள்விகளை அடுக்கிக்கொண்டே கொண்டே போனாள் ரம்யா விசாலம் என்றுமே கணவனின் பேச்சுக்கு மறுபேச்சு பேசாதவள் ராகவனின் கொள்கைக்கு இருந்து அவரின் எண்ணங்களுக்கு மதிப்பு கொடுப்பவள் இருபது ஆண்டுகளுக்கு மேலாக ராகவன் தன் சொந்த செலவில் அனாதை பழங்களுக்கெல்லாம் முறையாக ஈம சடங்கு செய்து அடக்கம் செய்பவர் யாருமே செய்ய துணியாத இச்செயலை ராகவன் தன் ஆத்மாத்தமாகவும் எந்த ஒரு பிரதிபலனை எதிர்பார்க்காமலும் சேவையாக செய்து வருகிறார் ஊரும் உறவும் மறைமுகமாய் எள்ளி நகையாடினாலும் விசாலம் அதையெல்லாம் பொருட்டாய் நினைக்காமல் ராகவனுக்கு பக்கபலமாய் இருந்து வந்தாள் ஆனால் இன்றோ செல்ல மகளின் கண்ணீர் அவளின் மனதை என்னென்னவோ செய்தது என்னங்க வேற யாருமே இல்லையாங்க இன்னும் கொஞ்ச நேரத்துல எல்லாருமே வந்துடுவாங்க இந்த நேரம் நீங்கள் இல்லைனா எப்படிங்க என கெஞ்சினாள் விசாலம் விசாலம் நீ ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கோமா சம்மந்தி வீட்டாரே நல்லா கவனிச்சுக்கோ நான் கூடிய விரைவிலேயே வந்து விடுவேன் என்றார் ராகவன் அப்பா என்னை விட உங்களுக்கு உங்கள் சமூக சேவை தான் பெருசாக போச்சா இன்னைக்கு போகிறதால உங்களுக்கு என்ன கிரீடம் வச்சா கொண்டாட போகிறாங்க இப்போ நீங்கள் போகிறது கொஞ்சமும் சரியில்லைப்பா ரம்யா நீ படித்தவ அப்பாவோட உணர்வுகளை புரிஞ்சவ என்னை நீ தப்பாக நினைக்காதே எனக்கு தகவல் சொன்ன பின்பும் போகாமல் இருக்க என் மனசாட்சி இடம் தரலமா ப்ளீஸ்மா என்னை தடுக்காதமா ரம்யா விசாலத்தின் தோளில் சாய்ந்த அல விசாலம் தன் முந்தானையால் மகளின் கண்ணீரை துடைத்தாள் ஹாலில் உட்கார்ந்திருந்த ரம்யாவின் மாமனார் சுந்தரம் ரம்யாவின் விசும்பல் சத்தம் கேட்டு மெல்ல எழுந்து வந்து ஜன்னல் அருகிலே நின்று நடப்பதையெல்லாம் கவனிக்கவே அவருக்கு விஷயம் விளங்கிவிட்டது அதே வினாடியில் அவர் நினைவுகள் கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளுக்கு முன் சென்றது எங்க பக்கத்து வீட்டு சரோஜா அக்கா பையன் பாபுவுக்கு உடம்பு முடியலைன்னு ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போய் பத்து நாள் ஆச்சு பிழைக்க மாட்டானாம் ஏதோ எய்ட்ஸுன்னு சொல்லி டாக்டருங்க கையை விரிச்சிட்டாங்களாம் என்னது எய்ட்ஸா அப்படின்னா பிழைக்க வாய்ப்பே இல்லையே என சுந்தரம் சொன்னதை கேட்டதும் அமுதாவுக்கு பாவமாக இருந்தது பாவம் சரோஜா ஒரே பையனின் நிலைமை இப்படி ஆயிடுச்சே ஆமா இப்ப ஆஸ்பத்திரியில் துணைக்கு யாரு இருக்காங்களாம் என கேட்டார் சுந்தரம் யாரும் இல்லைங்க தனி வார்டில் தான் போட்டு வச்சிருக்காங்களாம் எய்ட்ஸுன்னு தெரிஞ்சதும் பயந்துக்கிட்டு யாருமே கிட்டையே போகலையாம் ஆமாமா இப்ப என்னென்னவோ நோயெல்லாம் புதுசு புதுசா வருது கெட்ட சகவாசத்தினால் வர நோயாம் இது இதுக்கு இன்னும் மருந்தே கண்டுபிடிக்கலையாம் வந்தா போய் சேர வேண்டியதுதான் பார்க்க நல்ல தான் தெரிகிறான் எந்த புத்துல எந்த பாம்பு இருக்குமோ நடுநிசி இரவி நிசப்தத்தை கிழித்து கொண்ட சரோஜாவின் அழுகுரல் தெருவெங்கும் எதிரொலித்தது பாபு இறந்து விட்டானாம் காலையில்தான் பாபுவின் உடல் ஆஸ்பத்திரியிலிருந்து வரும்னு தகவல் வந்தது என்னங்க அந்த பையன் பாபு இறந்துட்டானாம் நாம போய் ஒரு வார்த்தை விசாரிச்சுட்டு வந்துடலாமா தூங்கி கொண்டிருந்த சுந்தரத்தை எழுப்பி கேட்டால் அமுதா ஏய் பேசாம வாய மூடிட்டு படு அவன் எயிட்ஸ் வந்து செத்துருக்கிறான் அங்கெல்லாம் நாம போக வேண்டாம் நீ முதல் வேலையா விடிஞ்சதும் வினோத்தை கூட்டிட்டு உங்கள் அம்மா வீட்டுக்கு போய்விடு ஸ்கூலுக்கு லீவு போட்டுடு என கூறினார் சுந்தரம் பொழுது விடிந்தது சரோஜாவின் அழுகுறல் தவிர வேறு எந்த அறவமும் இல்லை மூன்று பேர் மட்டும் ஒரு ஓரமாய் உட்கார்ந்திருந்தனர் மனைவி மகனை பஸ் ஏற்றிவிட்ட சுந்தரம் சந்துமுனையில் சிறு கூட்டமாய் நின்ற திருவாசிகளிடம் சேர்ந்து கொண்டார் அவன் செஞ்ச பாவத்துக்கு பலனை அனுபவிச்சுட்டான் இப்ப யார் அவனை தூக்கி அடக்கம் செய்வா என அந்த கூட்டத்தில் பேசினார்கள் சொந்தக்காரங்க ஒருத்தரையுமே காணோமே எந்த ஏற்பாடும் செய்யற மாதிரியும் தெரியலையே பணம் இருந்தும் எதுவுமே துணைக்கு வரலையே ஆளாளுக்கு தங்கள் கருத்துக்களை அள்ளி வீசி கொண்டிருந்தனர் தூரத்தில் ஆம்புலன்ஸின் சைரன் ஒளி கேட்க கூட்டம் வழிவிட்டு ஒதுங்கி நின்றது ஆம்புலன்ஸ் சரோஜா வீட்டு வாசலில் நிற்க ஆம்புலன்ஸிலிருந்து இருந்து மாஸ்க் அணிந்து கைகளுக்கு கிளவுஸ் அணிந்த ஆஸ்பத்திரி சிப்பந்தி இருவர் பாபுவின் சடலத்தை வீட்டு முற்றத்தில் வைக்கப்பட்டிருந்த மரபெஞ்சில் வைத்தனர் வீட்டில் ஒரு இருவரை தவிர யாரும் இல்லாதது கண்டு வெளியே வந்து அங்கு நின்றவர்களிடம் பேச்சு கொடுக்க பாபுவுக்கு எய்ட்ஸுன்னு தெரிஞ்சதும் யாருமே வரல பாடியை எப்படி அடக்கம் செய்ய போகிறாங்களோ அந்த அம்மா பாவம் தனியாளு பணம் இருந்தும் ஆபத்துக்கு உதவ யாருமே வரலையே இப்படி ஒரு பிள்ளைய பெத்தா இந்த கதிதான் ஆம்புலன்ஸில் வந்த பையன்களில் ஒருவன் நான் வேணா ஒருத்தரோட நம்பர் தரேன் அவர் பேரு ராகவன் அவர் ஆதரவில்லாமல் அனாதையா யாராவது செத்தா தானே உரிய மரியாதையோட அடக்கம் செய்திடுவாரு இதுக்கு பணம் வாங்காம சேவையா செஞ்சுக்கிட்டு வராரு இந்தாங்க அவரோட போன் நம்பர் ஒரு துண்டுத்தாளில் ராகவனின் போன் நம்பரை எழுதி கூட்டத்தில் இருந்த ஒருவரிடம் கொடுத்துவிட்டு ஆம்புலன்ஸில் ஏறி சென்று விட்டான் அந்த பையன் அவருக்கு ஃபோன் செய்தா அந்த ஆளுக்கு வருவாரா எய்ட்ஸுன்னு தெரிஞ்சா ஜகா வாங்கிடுவாரோ என பேசிக்கொண்டிருந்த கூட்டத்தினரிடமிருந்து அந்த ஃபோன் நம்பரை வாங்கி இருந்த கடைக்கு சென்று ஃபோன் செய்தார் சுந்தரம் ஹலோ ராகவன் சாரா நாங்கள் நாப்பம்பாளையத்துலேருந்து பேசுகிறோம் எங்கள் வீட்டு பக்கத்தில் பாபுன்னு ஒரு பையன் எய்ட்ஸில் இறந்துட்டான் சொந்த பந்தம் நண்பர்கள் என யாருமே கிட்ட வரல மருத்துவமனை பசங்க உங்கள் நம்பரை கொடுத்தாங்க அப்படியா நீங்க பக்கத்துல இருக்கிற சுடுகாட்டுக்கு மட்டும் சொல்லிடுங்க மற்றதையெல்லாம் நானே பார்த்துக்கிறேன் அட்ரஸ் சொல்லுங்க என்றார் ராகவன் அடுத்த ஒரு மணி நேரத்தில் ஒரு ஆட்டோவில் மூன்று நபர்கள் கிட்டே வந்து இறங்கினர் சிவந்த நிறம் எடுப்பான தோற்றத்தில் முப்பத்தி ஐந்து வயது மதிக்கத்தக்க இளைஞனாய் ராகவனும் அவன் கூட்டாளிகளும் அடமடவென வந்த வேலையை பார்க்க ஆரம்பித்தனர் உடன் வந்த ஒருவன் சங்கு ஊதி சடங்குக்கு வேண்டிய ஏற்பாடுகளை எல்லாம் செய்ய ஆரம்பித்தான் மகனை எய்ட்ஸ் நோய்க்கு தாரை பார்த்து உதவிக்கு கூட உறவுகள் எட்டி பார்க்காத நிலையில் ராகவனை கண்ட சரோஜாவுக்கு துக்கம் பீறிட்டு வர ஓவென கதறி அழுதாள் ஊரில் உள்ளவர்கள் வெளியே தள்ளி நின்று வேடிக்கை பார்த்தனர் ஒருவர் கூட அருகில் வரவில்லை புடவை தலைப்பால் மூக்கை சிந்தி ஓங்கி குரல் எடுத்து அழுதா சரோஜாவை அழாதீங்கம்மா என்ன பண்றது உங்கள் நானும் உங்கள் மாதிரி மாதிரிதான் அவருக்கு விதி முடிஞ்சு போச்சு அவ்வளவுதான் என்ன நினச்சிக்கோங்க சமாதானப்படுத்தினார் ஐயா சாமி தர்மபிரபு நீங்க எல்லாம் யாரு பெத்த பிள்ளைகளோ நல்லா இருக்கணும் சாமி உங்க வம்சம் தலைச்சு ஓங்கணும் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் எந்த குறையும் வரக்கூடாது நீங்களும் உங்க குடும்பமும் அமோகமாக வாழணும் சாமி சரோஜாவின் அழுகை உள்ளத்தை உருக்குவதாயிருந்தது சுந்தரத்துக்கு ராகவனின் ஒவ்வொரு வார்த்தையும் செய்கையும் மனதில் பதிந்துவிட்டது ராகவனின் மனிதநேயம் சுந்தரத்தை சிலிர்க்க வைத்தது பிணத்தை எடுத்து செல்ல வண்டி தேடிய பொழுது உடனடியாக ஒன்றுமே கிடைக்கவில்லை பக்கத்திலோ ஒரு மீன்பாடி வண்டி இருந்தது கொல்லைப்புறத்தில் நிறுத்தி வைக்கப்பட்ட அந்த வண்டியிலே பிரேதத்தை படுக்க வைத்து பூ போட்டு சிவஸ்துதி சொல்லி சங்கு ஊத ராகவன் கொல்லிச்சட்டியை தூக்கி முன் செல்ல மற்ற இருவரும் வண்டியை தள்ளி வர பாபு இறுதி பயணத்தை மேற்கொண்டான் சுடுகாட்டிலும் முறைப்படி செய்யும் சடங்கை செய்து ராகவனை கொல்லி போட்டான் வீடு திரும்பி ஆறுதல் கூறிக் ராகவனிடம் சரோஜா எனக்கு இருந்த ஒரே பிள்ளையும் போயிட்டான் இந்த நிலத்தை வச்சு நான் என்ன செய்ய போகிறேன் நீங்கள் செய்துட்ருக்கிற சேவைக்கு இதையும் எடுத்துக்கோங்க அப்பா என்றாள் சரோஜா அம்மா தயவுசெய்து எங்கள் பணியை கொச்சப்படுத்தாதீங்கம்மா இதை நான் ஆத்மார்த்தமாக நேசித்து செய்கிற சேவை என் மன திருப்திக்காக நான் செய்து கொண்டிருக்கிறேன் நீங்க உங்க உடம்ப பத்திரமாக பார்த்துக்கோங்க நாங்க கிளம்புறோம் என்ற ராகவனை பார்த்து சுந்தரம் அதிசயப்பட்டான் இப்படியும் ஒரு மனிதனா என்று சிந்திக்காத நாளே இல்லை காலச்சக்கரமோ உருண்டோடியதில் இருபது ஆண்டுகள் தாண்டி கொண்டு போய்விட்டன சுந்தரத்தின் ஒரே மகன் வினோத்திக்கு பெண் தேடிய பொழுது புரோக்கர் கொண்டு வந்த மூன்று ஜாதங்களில் ரம்யாவின் ஜாதகம் பொருத்தமாயிருந்தது பெண்ணை பற்றி விசாரித்த பொழுது அவள் ராகவனின் மகள் என்று தெரிந்து சுந்தரம் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை ராகவன் தொடர்ந்து அந்த பணியை செய்து வருகிறார் என்று அறிந்தபொழுது அவரின் சேவையை பாராட்ட சுந்தரத்துக்கு மேலும் மதிப்பும் மரியாதையும் பல மடங்கு கூடிவிட்டது சுந்தரம் ராகவனை தெரிந்ததாக காட்டிக்கொள்ளவே இல்லை கல்யாணமும் இனிதே நடந்தேறியது சட்டண நினைவுகளிலிருந்து விடுபட்ட சுந்தரம் ரம்யா என்று மென்மையாக அழைத்தார் வேகமாக கண்களை சிலையில் துடைத்து கொண்டாள் ரம்யா வாங்க சம்மந்தி என்றவாறு ராகவனும் விசாலமும் கதவை திறந்தனர் என்னமா ரம்யா கண்ணெல்லாம் சிவந்து போயிருக்கு அழுதியாமா இல்லை மாமா தூசி பட்டுருச்சு அப்பா கூட ஏதோ வாக்குவாதம் செய்த மாதிரியே கேட்டுதேம்மா அது வந்து என இழுத்தாள் எல்லாம் எனக்கு தெரியுமா அப்பா அவரோட வேலையாக வெளியே போக போறாரு நீ இப்ப அந்த வேலைக்கு போகக்கூடாதுன்னு தடுக்கிற அப்படித்தானே மாமா என்றால் தடுமாற்றத்துடன் அப்பா இன்றைக்கி நேத்தா இந்த சேவையை செய்கிறாரு இருபது வருஷத்துக்கு மேலே செய்கிறாரேம்மா இந்த மனது யாருக்கு வரும் லட்சத்தில் ஒருவருக்கு கூட வராதுமா நாங்கள் உன்னை எங்கள் வீட்டு மருமகளாக ஏற்றுக்கிட்டதுக்கு உன்னோட அழகோ படிப்போ அந்தஸ்தோ எதுவுமே காரணமில்லை உங்கள் அப்பாவோட பவித்திரமான மனசுதான் காரணம் யார் வேணால் எந்த வேலையை வேணாலும் செய்யலாம் பண உதவி செய்யலாம் ஆனால் அனாதை பிணங்களை முறைப்படி தகனம் செய்கிற மனசு யாருக்கு வரும் எத்தனை பேரோட ஆத்மார்த்தமான வாழ்த்தெல்லாம் கிடைக்கும் இந்த ஆசிர்வாதமெல்லாம் யாருக்கு போகப்போகுது உங்களுக்கு தானேம்மா இந்த பணியை லேசா நினைக்காதேமா இது அஸ்வமேத யாகம் செய்கிறதுக்கு சமம் அவரை தடுக்காதே விருந்து உபசரிப்பெல்லாம் உங்க அம்மாவோட சேர்ந்து நானும் அத்தையும் பார்த்துக்கிறோம் இவர் என் சம்மந்தியா கிடைத்ததற்கு நான் பூர்வ ஜென்மத்தில் செய்த புண்ணியம் காரணமாக இருக்கும் சுந்தரத்தை நன்றி பெருக்கோடு தழுவிக்கொண்டார் ராகவன் அப்பா மன்னிச்சிடுங்கப்பா உங்களை மாமா புரிஞ்சுக்கிட்ட அளவு கூட நான் புரிஞ்சுக்கலையே அப்பா சாரிப்பா ஆதரவாய் தலை மகளை உச்சி முகந்தார் ராகவன் விசாலம் எல்லாரையும் நல்லா கவனிச்சுக்கோ நான் போயிட்டு சீக்கிரமாகவே வந்துடுறேன் தன் மகளின் வாழ்க்கை பயணம் நல்லபடியாக துவங்கிய மனநிறைவில் இறந்தவரின் இறுதி பயணத்தை நடத்த விரைந்து போனார் ராகவன் ஆம் நண்பர்களே சேவை செய்வதற்கும் ஒரு மனது வேண்டும் இங்கே நிறைய பேர் நிறைய விதமான சேவைகள் செய்துட்டு வராங்க நாம் முடிந்தால் சேவை செய்வோம் முடியாவிட்டால் அவர்கள் செய்யும் சேவையில் குறை சொல்லாமலும் அவர்களை பழிக்காமலும் இருந்தாலே போதும் நன்றி இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவு கொடுங்க நாளை வேறொரு கதையில் சந்திக்கலாம் நன்றி